சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஐப்பசி பௌர்ணமியில முருகப்பெருமானுக்கு இந்த ரெண்டு பொருளை படைத்தீங்கன்னா போதும், நீங்க கோடீஸ்வரர் ஆவதை யாராலையுமே தடுக்க முடியாது. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஐப்பசி பௌர்ணமி நன்னாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பல நன்மைகளை அள்ளி தரக்கூடிய திருநாளாவும் கருதப்படுது. இந்த நாள்ல செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் செல்வ செழிப்பை அதிகப்படுத்தும் அப்படின்றது நம்பிக்கை. ஐப்பசி பௌர்ணமி நாள்ல சிவபெருமானுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை அன்னாபிஷேகம் நடத்தப்படுறது எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானே உலக உயிர்களுக்கும் தந்தையா இருக்கிறதுனால இந்த நாள்ல லிங்க திருமேனி முழுவதும் அன்னத்தால மூடி அபிஷேகம் செய்யறாங்க. இந்த நாள்ல சந்திரன் சாபம் நீங்கி முழு பிரகாசத்தோட காட்சி கொடுக்கிறாரு. சிவனுக்கு மட்டும் இல்லாம இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்ததுதான். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு ரெண்டு பொருட்கள் வாங்கி படைத்து வழிபடுறதுனால செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிள்ளை பேரு, திருமணம், வேலை வாய்ப்பு, நோய்கள் நீங்க வாழ்க்கையில உயர்ந்த உன்னதமான நிலையை பெறதுக்கும் இந்த நாள்ல ரெண்டு பொருட்கள் வாங்கணும். ஐப்பசி பௌர்ணமி தினத்துல குளிகை நேரத்துல பனங்கற்கண்டு, சுக்கு இல்லைன்னா வசம்பு இது எல்லாத்தையும் வாங்கி முருகனுக்கு படைத்து வழிபடுறதுனால நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் கரைந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்க முருகனுக்கு படைத்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. பனங்கற்கண்டுக்கு மருத்துவ குணம் மட்டும் இல்ல, அளவில்லாத நன்மைகள் தரக்கூடிய குணமும் உண்டு. யமகண்டம், ராகு கால நேரத்துல சுப காரியங்களை தவிர்ப்போம். ஆனா குளிகை நேரத்துல எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, அது மறுபடியும் தொடர்ந்து கொண்டிருக்கும் அப்படின்றது ஐதீகம். இதனால சுப நிகழ்ச்சி, நகைகள் வாங்க பல பேரு குளிகை நேரத்தை தான் தேர்ந்தெடுப்பாங்க. முருகப்பெருமானோட அருள் கிடைக்கவும், நன்மைகள் அதிகரிக்கவும், செல்வங்கள் பெருகி கொண்டே இருக்கவும் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு இதை செய்யறது ரொம்பவே நன்மை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.